Sautez, sautez. Attention.
நல்லா
அருமையா இருக்குது, ஃபண்டாஸ்டிக். ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட எல்லாரும் சேர்ந்து செய்யறோம்.
Happy Holi everyone and uh, enjoy for this moment.
Happy Holi.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் செய்றாங்க, நல்லா இருக்கு.
S'il vous plaît.
புதுசா இருக்கு எங்களுக்கு. நாங்க வந்து இந்தியா இல்ல, நாங்க ஸ்ரீலங்கா.
S'il vous plaît, levez les mains, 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 levez les mains. S'il vous plaît, c'est important, c'est important.
வணக்கம்.
Holi எங்களுக்கு ஜாலியா இருக்கு.
ஹாப்பி Holi எல்லாருக்கும். முதல் தடவை நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம்.
ஸ்ரீலங்கா வந்து ஃபர்ஸ்ட் டைம் Holi கொண்டாடுறதுல
இப்பதான் நான் முதலாவது Holi கொண்டாடுறோம். நன்றி. ஹாப்பி Holi.
நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்றாங்க, நல்லா இருக்கு. என்னோட பேர் குசி.
நான் கண்ணன்.
என்னோட பேர் ஷெரோமி.
தொடர்ந்து நடக்கணும். நாங்க அடுத்த வருஷம் இன்னும் பெருசா செய்வோம் இதை.
அடுத்த வருஷம் இன்னும் எதிர்பார்க்கிறோம். நல்ல இன்னும் மிகச்சிறப்பா இன்னும் நிறைய பேர் வந்து இன்னும் எதிர்பார்க்கிறோம்.
Up in the air, put your hands up in the air, put your hands up in the air, put your hands up in the air. D J Sash, mesdames et messieurs.
நான் ரூபன், தமிழ் வர்த்தக சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். இந்த தடவை எமது வர்த்தக சங்கத்தின் முயற்சியோடும் எமது வர்த்தகர்களின் அனுசரணையுடனும் முதல் தடவையாக இந்த Paris பத்தில் குட்டி யாழ்ப்பாணத்தில் Holi பண்டிகை செய்கின்றோம். மக்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. இது நாங்கள் பெரிய ஆடம்பரம் இல்லாமல் ஆரம்பித்தது முதலாவது தடவை என்றபடியால் இவ்வளவு இருக்கு. வரும் வருடங்களில் இன்னும் நிறைய பேரோடும் இன்னும் நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களோடும் நிறைய செய்ய இருக்கிறோம். இது தொடர்ந்து நடைபெறும், தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
மக்கள் நிறைய பேர் வந்திருக்கணும். இவையில பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
நிறைய சந்தோஷமா இருக்கு. அதாவது இந்த வர்த்தக மையத்துக்கு நிறைய மக்கள் இந்தியர்களா இருந்தாலும் சரி, இலங்கையர்களா இருந்தாலும் சரி, மலேசியர்களா இருந்தாலும் எல்லா தமிழர்களும் வரணும், எல்லா எல்லா நாட்டு மக்களும் வரணும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காகத்தான் இதை ஆரம்பித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், போன வருடம் இதே வர்த்தக சங்கத்தின் ஆதரவில் தொடர்ந்து மூன்று நாள் தமிழர் திருவிழா என்று செய்தோம். நிறைய மக்கள் வந்து நிறைய ஆதரவு செய்தார்கள். எமது வர்த்தகர்களும் எங்களுக்கு நிறைய ஆதரவு செய்தார்கள். அதே போன்று அதுக்கு அடுத்ததாக இது இன்றைய தினம் பெரு பெருமக்கள் வந்து கொண்டாட்டம் போது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. இந்த இடம் மிகவும் கோலாகலமாக விழாக்கோலம் கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்றி அங்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
S'il vous plaît, tapez des mains pour D J Sam.
Three Desi Dance! Three Desi Dance! In the place! Say, hold up. Hey, somebody because we do it stop that we don't play. We got rock it the way solo. Oh, that I am the man. I know the right. We'll find out the man I'm supposed. I beauty's like a bunch of flowers. If I ever tell you about boxing, you would have said no, no. J'entends pas. Murder she wrote. Murder she wrote. Jump, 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 jump. Jump, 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 jump. Hey! Attention, sautez, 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 et criez. À trois, à trois, à trois, let's scream! Two, three, let's scream! Attention! Un, deux, trois!
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
Holi முதல் தடவை நடக்குது இங்க லா சப்பல்ல, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் செய்யறாங்க, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா இருக்கு. வாங்க. என் பேர் சத்யா. அஞ்சு என்டர்பிரைஸ் கம்பெனில இருந்து வேலை செய்யறோம். கோசிஸ் அலிமெண்டார்.
அருமையா இருக்குது, ஃபண்டாஸ்டிக். எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட எல்லாரும் சேர்ந்து செய்யறோம். இதான் முதல் முதல்ல லா ஷாப்பல்ல செய்யறாங்க இந்த அளவுக்கு. அஹ் இதே மாதிரி வருஷம் வருஷம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். அதே மாதிரி அமைதியா போகுது. எல்லா அஹ், மதத்து மக்களும் இருக்காங்க, எல்லா கலாச்சாரத்துல உள்ளவங்களும் இருக்காங்க, இந்த நாட்டுல உள்ளவங்களும் இருக்காங்க. அது மாதிரி நம்ம நாட்டு ஸ்டேட் அதர் ஸ்டேட்ல இருந்து இருக்காங்க, பட் நம்ம சிலோன்ல இருந்து வந்தவங்களும் இருக்காங்க. நல்லா அருமையா போயிட்டு இருக்குது. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், எங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
உங்களோட பேர் என்னன்னா?
எங்க பேரு சிரந்தியா சிங்காரவேலன்.
ஹாப்பி Holi. அருமையா போயிட்டு இருக்குது Holi. நாங்க ஜாலியா கொண்டாடிட்டு இருக்கோம்.
நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, இவங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்க நீங்க பாக்குறவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணீங்கன்னா உங்களுக்காக சேர்ந்து நாங்க எல்லாம் என்ஜாய் பண்றோம். ஹாப்பி Holi.
ஓகே, குறிப்பா தமிழ்நாட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்ல இந்தியால இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
காலத்தை வந்து சந்தோஷமா ஓட்டுங்க. ஹாப்பி Holi.
மகிழ்ச்சியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தானே இது. So, அதனால எல்லாரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது இது பு- புதுசா இருக்கு எங்களுக்கு. நாங்க வந்து இந்தியா இல்ல, நாங்க ஸ்ரீலங்கா. இப்ப அங்க ஸ்ரீலங்கா நடக்காதால இந்தியா வந்தோடனே கொஞ்சம் புதுசா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
என்ன அந்த குறையண்டா சொன்னா வந்து தமிழ் பாட்டு போடிட மாட்டோம். தமிழ் பாட்டே போடல, ஏமாத்திட்டு நம்ம இந்தியாக்கள். அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மத்தபடி ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இங்க நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமா இருக்கேன். அஞ்சு வருஷமா இருக்கேன். நீ?
நான் ஒரு ஆறு வருஷமா இருக்கேன். ஆறு வருஷம்.
இப்ப இப்ப ஆறு வருஷமா இருக்கு.
எட்டு வருஷமா வந்து இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
சந்தோஷமா இருக்கா?
செம்ம ஃபன் ஃபன் நல்லா ஃபன்.
ஆ, உண்மையா ஃபன்னா இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸா வந்து எல்லாரும் இருந்து வீக்கெண்ட் தானே கொஞ்சம் என்ஜாய் பண்றோம்.
ஃப்ரெண்ட்ஸா வரதுக்கு நல்ல இடம்.
என்ஜாய் வீக்கெண்ட் வந்து என்ஜாய் பண்றோம். திங்கக்கிழமை வந்தீங்கன்னா ஸ்கூல் தொடங்கிடும். அப்ப திங்கக்கிழமை கொஞ்சம் ஃபன்னா இருக்கு. அதான்
நல்லா என்ஜாய் பண்றோம். இப்படி டெய்லி நடந்தா ஹாப்பியா இருக்கு.
தமிழ் பாட்டு போட்டிருக்காங்க, போயிட்டு வரோம்.